ரஷ்யாவோட சபிக்கப்பட்ட போர்க்கப்பல் அப்படின்னு அழைக்கப்படுற அட்மிரல் குஸ்னெட்ஸ்காவ் அப்படின்ற ஒரு விமானம் தாங்கி கப்பல் இப்போ வரைக்கும் ரஷ்யன் கடற்படையோட ஒரே ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியராக இயங்கிக்கிட்டு வருது. அப்படிப்பட்ட இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை ரஷ்யன்ஸ் ஸ்கிராப் பண்ண போகிறாங்கன்ற செய்தி சமூக வலைதளங்களில் சமீபத்தில் அதிகமாக பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகத்தோட மிலிட்டரி சூப்பர் பவர்ஸான ரஷ்யன் கடற்படை கிட்ட இப்போ ஒரு விமானம் தாங்கி கப்பல் கூட கிடையாது. அது ஏன் அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இந்த அட்மிரல் குஸ்னெட்ஸ்காவை பற்றின வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆரம்பத்தில் சோவியத் யூனியன் காலத்தில் ஏகப்பட்ட விமானம் தாங்கிய கப்பல்களை கட்டியிருக்காங்க. ஆனால் அது எதுவுமே அமெரிக்கன்ஸோட ஏர்கிராஃப்ட் கேரியர் ஸ்டாண்டர்டுக்கு கிட்ட கூட வரல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோவியத் நேவிக்கு ஓப்பன் சீயோட ஆக்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்னதான் அவங்களோட நாடு உலகத்திலே மிகப்பெரிய கண்ட்ரியாக இருந்தாலும் நிலப்பரப்பு வைஸ் ஒரு பெரிய ஓஷனுக்கு அவங்களுக்கு இருக்கிற ஆக்சஸ்ன்றது ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு நார்தன் பகுதியில் இருக்கிறது எல்லாமே ஐஸு. இப்போது யூரோப் வழியாக அவங்க கடலில் போய் சென்றடையணும்னு நினச்சாங்கன்னா வழியில் நேட்டோ நாடுகள் இருக்குது. அப்புறம் அவங்க கீழ் வழியாக வரணும் அப்படின்னு நினச்சாலும் கீழே பிளாக் சீ வழியாக தான் வந்தாகணும். இடையில துருக்கி இருக்குது. துருக்கி அவங்களோட ரெசல்யூஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, துருக்கியின் ஸ்ட்ரைட் வழியாக 15,000 டன்னுக்கு மேலே இருக்கிற எந்த ஒரு விமானம் தாங்கி கப்பலும் கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் சோவியத் கடற்படைக்கு இருக்கிற காரணத்தினால் ஆரம்பத்திலிருந்தே அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏர்கிராஃப்ட் கேரியர் எங்களுக்கு வேணாம், அதுக்கு பதிலாக நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸ் மற்றும் நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் 1985 காலகட்டத்தில் சோவியத் நேவி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, ஒரு பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர் ஒன்று கட்டலாம், அதுவும் அமெரிக்கன்ஸோட கேரியருக்கு வந்து இது இணையாக இருக்கணும். பட் அதே சமயம் அமெரிக்கன்ஸ் மாதிரி 10 ஏர்கிராஃப்ட் கேரியர் கட்ட முடியாதுன்னு சொல்லி 2 ஏர்கிராஃப்ட் கேரியர் கட்டுறாங்க. பட் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் கட்டிக்கிட்டு இருந்த அந்த டைம் 1985 சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆகிற தருணத்தில் இருந்துச்சு. வழக்கமாக சோவியத் கடற்படை இந்த மாதிரி பெரிய பெரிய வார்ஷிப்புக்கு அவங்களோட சோவியத் டெரிட்டரிஸில் இருக்கிற கண்ட்ரிஸோட பேரை தான் வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யுக்ரைன் இருக்குன்னா யுக்ரைனோட பேரை வைப்பாங்க, பெலரஸ் இருக்குன்னா பெலரஸோட பேரை வைப்பாங்க. அந்த மாதிரி அட்மிரல் குஸ்னெட்ஸ்காவுக்கு வச்சிருந்த பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திபில்சி அப்படின்ற பேர் தான். பட் அந்த டைமில் சோவியத் யூனியனை விட்டு இந்த நாடுகள் எல்லாமே பிரிஞ்சு வரணும்னு சொல்லி கிளர்ச்சி கிளப்பிக்கிட்டு இருந்ததுனால பிரிஞ்சு வர ஒரு கண்ட்ரியோட பேரை நம்மளோட ஃப்ளாக்ஷிப் ஏர்கிராஃப்ட் கேரியரில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வச்ச அந்த திபில்சின்ற பேரை எடுத்துட்டு அட்மிரல் குஸ்னெட்ஸ்காவ் அப்படின்ற பேரை வச்சாங்க. இப்போது இந்த விஷயமே எல்லாருக்கும் ஒன்று பொறித்தட்டி இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளைக்காரனுங்களுக்கு ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. கப்பலில் பேரை ஒரு தடவை வச்சுட்டு இன்னொரு பேர் மாற்றினா அந்த கப்பல் மூழ்கிறோம் அப்படின்ற நம்பிக்கை தான் அது. ஸோ ஆரம்பத்திலேருந்தே இந்த கப்பல் சவிக்கப்பட்டது அப்படின்னு இப்போ வரைக்கும் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது காரணமே இதுதான், அதோட பேரை அவங்க மாற்றினதுனால.
இப்போ பேரை அட்மிரல் குஸ்னெட்ஸ்காவுக்கு மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு 1991 யுக்ரைனியன் போர்ட்டில் கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டான நிலைமையில் நின்ன இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை ரஷ்ய கடற்படை திருடிட்டு தான் வந்தாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். 1991 யுக்ரைன் சோவியத் யூனியனை விட்டு உடஞ்சி பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சதுக்கப்புறமா யுக்ரைனோட பொலிட்டிக்கல் தலைமை என்ன சொன்னாங்க, இப்போ கரண்ட்டாக யுக்ரைனில் இருக்கிற எல்லா இராணுவத்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இன்க்ளூடிங் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரும் சேர்த்து யுக்ரைனியன் ப்ராப்பர்ட்டி, யுக்ரைனோட சொத்து, அதை யாருமே ரஷ்யன் ஃபெடரேஷனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் இருந்த முக்கால்வாசி படை வீரர்கள் மற்றும் தலைமை அதிகாரிகள் எல்லாமே ரஷ்யன் ஃபெடரேஷன் சைடு தான் நின்னாங்க, அதாவது சோவியத் யூனியன் சைடு தான் நின்னாங்க. ஸோ அவங்களுக்கு என்னன்னா, யுக்ரைன்ன்றது ஒரு தனி கண்ட்ரியே கிடையாது, இது சோவியத் யூனியனில் இருக்கிற ஒரு கண்ட்ரி தான் அப்படின்ற அந்த மனப்பான்மையிலே இருந்து இந்த பொலிட்டிக்கல் தலைமையை சொல்கிற அந்த ஐடியாலஜிகள் எல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்ட்டாங்க. ஸோ அந்த டைமில் அட்மிரல் கூட்ஸ்னெட்ஸ்காவுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த கேப்டன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர்கிட்ட இருந்த க்ரூ மெம்பர்ஸை வச்சுக்கிட்டு கப்பலை பேசிக்காக யுக்ரைனோட கப்பல் கட்டும் தளத்திலிருந்து கடத்தி கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் ரஷ்யன் ஃபெடரேஷனில் கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ஸோ பேசிக்கலி ரஷ்யன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யுக்ரைன்ற ஒரு சாவரன் கண்ட்ரி கிட்ட இருந்து இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் திருடி இருக்காங்க. ஈவன் தான் அது போஸ்ட் சோவியத் யூனியன் கண்ட்ரியாக இருந்தாலும் இப்போ கரண்ட்டாக அது அவங்களோட ப்ராப்பர்ட்டி, அவங்க கிட்ட இருந்து திருடி இருக்காங்க. பட் பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. சோவியத் யூனியன்லேயே யுக்ரைன் கிட்ட மட்டும்தான் இப்படிப்பட்ட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை கட்டுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்குது. அதே சமயம் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை போர்ட்டில் வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்குது. ரஷ்யன் ஃபெடரேஷனில் அப்போ வரைக்கும் இவ்வளோ பெரிய வார்ஷிப்பை கட்டி மெயின்டைன் பண்ணி அதை போர்ட்டில் டாக் பண்ணுற ஃபெசிலிட்டி கிடையவே கிடையாது. பட் என்ன பண்ணிட்டாங்க, யுக்ரைன் பிரிஞ்சுட்டாங்கன்ற காரணத்தினால் இந்த விமானம் தாங்கி கப்பலை கொண்டு வந்து ரஷ்யாவில் இருக்கிற ஒரு ரிமோட்டான போர்ட்டில் டாக் பண்ணிட்டாங்க. அந்த போர்ட்டில் ஒரு ஃபெசிலிட்டி இல்லை, ஒன்றுமே இல்லை, கரண்ட்டு கூட கிடையாதான். பேசிக் கரண்ட்டு கூட இந்த ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு அவங்களால கொடுக்க முடியலையா. ஸோ ஆப்வியஸ்லி என்ன நடக்கும், அந்த போர்ட்டில் நிற்கிறப்ப அந்த போர்ட்டில் இருக்கிற அந்த ஏர்கிராஃப்ட் கேரியருக்குள்ளே இருக்கிற க்ரூ மெம்பர்ஸுக்கு தண்ணி, உணவு, கரண்ட்டு, எலக்ட்ரிசிட்டி எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறதுக்கு அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரோட என்ஜினை தான் ஓட விட்டுருப்பாங்க. இப்போது இதே இது American aircraft carrier or Indian aircraft carriers எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளோட போர்ட்டுக்கு இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் வந்துருச்சுன்னா போர்ட்டில் இருக்கிற ஃபெசிலிட்டியிலேருந்து தான் கரண்ட்டையும் தண்ணியையும் சப்ளை பண்ணுவோம். ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸோட என்ஜின்ஸை டோட்டலாக ஷட் ஆஃப் பண்ணிடுவோம் நம்ம. அப்படி ஷட் ஆஃப் பண்ணோம்னா தான் ஏர்கிராஃப்ட் கேரியரோட லைஃப் வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்குனா தான் உங்களோட வண்டி என்ஜின் ரன் ஆகணும். வீட்டில் சும்மா நிற்கிறப்ப வண்டி என்ஜின் ரன் ஆகணும்னா அந்த வண்டியோட என்ஜின் வந்து சீக்கிரமாக போயிருமா போகாதா? அந்த மாதிரி தான் ரஷ்யர்களோட ஏர்கிராஃப்ட் கேரியரு போர்ட்டில் நிற்கிற தருணத்தில் அதற்கான எலக்ட்ரிசிட்டி, அதற்கான வாட்டர் சப்ளையும் கொடுக்க முடியாத தருணத்தினால் அதோட பாய்லர்ஸை தொடர்ந்து 30 வருஷத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்றது தெரிய வந்திருக்கு. ஸோ என்னதான் கிட்டத்தட்ட 30 வருஷம் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து ஆப்ரேஷனலாக இருந்தாலும் கிட்டத்தட்ட 450 நாள் தான் கடலில் இருந்திருக்கு. டோட்டல் வாயேஜ் வந்து 450 நாள் தான். ஆனால் அந்த 450 நாளில் 8 பாய்லரில் 4 பாய்லர் காலி அப்படின்ட்டாங்க. ஏன் அப்படின்னா சும்மா நிற்கிறப்பையும் பாய்லர் எரிய விட்டுருக்காங்க. அதுலேருந்து தான் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸுக்கு தேவையான ஃப்ளூயிட் போயிருக்கு. இப்போது கடைசியில் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரோட நிலைமை என்னதான் அப்படின்னு கேட்குறப்ப, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை ரஷ்ய கடற்படை அவங்களோட நேவியில் இன்டெக்ட் பண்ணுறதா ப்ராசஸ் ஆரம்பித்தாங்க. அது ஒரு 3 வருஷம் ஆச்சு. ஏன்னா இந்த 1991 ஏர்கிராஃப்ட் கேரியரை கடத்தி கொண்டு போனப்போ இதோட ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் முடிவடையலை, கம்ப்ளீட்டாக அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் கட்டி முடிக்கல. ஸோ அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் இதை ப்ராப்பராக ரஷ்யன் நேவியில் இன்டெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. இன்டெக்ட் பண்ணாலும் இதில் போர் விமானங்களை பொருத்தணும் இல்லையா? அதனால ரஷ்யன் ஃபெடரேஷன் என்ன பண்ணாங்க, சுக்காய் Su-27 modify பண்ணி Su-33 அப்படின்ற ஒரு வேரியண்ட்டை ஆட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, இதை விட பெட்டராக வந்து MiG-29s இருக்கும் அப்படின்னு சொல்லி MiG-29K அப்படின்ற வேரியண்ட்டை கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட விமான தாங்கி கப்பல்ல இருந்து 2 போர் விமானங்கள் ஆப்ரேட் ஆச்சு. ஒன்று Su-33, இன்னொன்று MiG-29K. And சில ஃபோட்டோஸில் நம்ம பார்க்குறப்ப Su-25 Frogfoot விமானமும் இந்த விமான தாங்கி கப்பல்லேருந்து ஆப்ரேட் ஆயிருக்குன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் இதோட அஃபிஷியல் டிப்ளாய்மெண்ட் அப்படின்றது சிரியாவுக்கு அகேன்ஸ்டாக 2016 பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி வேறு எந்த ஆப்ரேஷனல் டிப்ளாய்மெண்ட்டுமே இந்த விமானம் தாங்கி கப்பலுக்கு இல்லை. ஸோ இந்த விமானம் தாங்கி கப்பலை ரஷ்யன் ஃபெடரேஷன் பயன்படுத்தினப்ப இதில் எந்த பிரச்சனையுமே வந்தது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்திருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு. இந்த கப்பலை பிரிட்டிஷ் தரப்பு மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ஷிப் ஆஃப் ஷேம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், இதிலிருந்து வெளியாகக்கூடிய புகை தான். ஒரு வல்கேனோ வெடிச்சா, அதாவது எரிமலை வெடிச்சா எந்த அளவுக்கு புகையை கக்குமோ அந்த அளவுக்கு அதிகமாக இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் புகையை கக்கிட்டு இருக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த புகையை கக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு இருக்கிற ஃபியூயல் வந்து மட்டமான ஃபியூயல் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆர் அந்த ஃபியூயலை சரியாக ப்ரீஹீட் பண்ணாமல் ப்ராசஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் கடுமையான புகை வந்திருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏர்கிராஃப்ட் கேரியர் ஆப்ரேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல அவங்க சொதப்பியிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, ஒரு சமயத்தில் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரில் இருக்கிற எவாப்ரேட்டர் வேலை செய்யாமல் போயிருச்சு. எவாப்ரேட்டர் இருந்தால் தான் ஏர்கிராஃப்ட் கேரியரில் இருக்க க்ரூ மக்களுக்கு கடல் தண்ணியிலேருந்து நல்ல தண்ணி கிடைக்கும். ஸோ அந்த டைம் நல்ல தண்ணி ஃப்ரெஷ் வாட்டருக்கு பற்றாக்குறை வந்ததுனால காலையில் 10 நிமிஷம், இரவு 10 நிமிஷம் அப்படின்னு சொல்லி தண்ணியை ரேஷன் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு மோசமாக போயிருக்குன்னா, இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் அமெரிக்க கடற்படையோட டெஸ்ட்ராயர்ஸ் இன்டர்நேஷ்னல் வாட்டரில் இருக்கிறப்ப ரஷ்யன் ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு நான் அசிஸ்ட் பண்ணுறேன், என்னோட சொந்த ஃப்ரெஷ் வாட்டரை உங்களுக்கு சப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு மோசமாக போச்சு.
அது மட்டும் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ யூகேவோட ஏர்கிராஃப்ட் கேரியர் எப்படி அடிக்கடி ரிப்பேர் ஆகுது, அந்த மாதிரி இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் அடிக்கடி ரிப்பேர் ஆகி கடைசியில் ரஷ்யன்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா 2016 சிரியாவில் அவங்க டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் இது கூடவே ஒரு டக் போட்டை சேர்த்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா இது நடுக்கடலில் எப்போ நிற்கும் தெரியாது, சப்போஸ் நின்றுச்சுன்னா இதை இழுத்துட்டு வர்றதுக்கு ஒரு டக் போட் வேணும் அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷனல் டிப்ளாய்மெண்ட்டில் கூடவே ஒரு டக் போட்டை சேர்த்து அனுப்பிச்சிருக்காங்க ரஷ்யன்ஸ். அந்தளவுக்கு மோசமாக இதோட ரிலையபிலிட்டி இருந்திருக்கு. இப்போது இதோட ரிலையபிலிட்டி இவ்வளோ தூரம் மோசமாக இருக்கிறதுக்கு டிசைன் பிரச்சனை தான் காரணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காரணத்தை நம்ம முழுசாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இந்த போர்க்கப்பலை கட்டுறது மட்டும்தான் சோவியத் யூனியனோட மைண்ட் செட்டில் இருந்துச்சே தவிர, ப்ரையாரிட்டியாக இருந்துச்சே தவிர, இதை கட்டி முடித்ததுக்கப்புறமா இது ஒரு யானை, இந்த யானைக்கு தங்குறதுக்கு தீனி போடுறதுக்கு எல்லாம் அவங்க யோசிக்கலை. ஸோ பேசிக்கலி கட்டி முடித்த அந்த ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு ப்ராப்பரான போர்ட் இல்லை, அண்ட் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபண்டிங்கும் இவங்க பண்ணலை. கடைசியில் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் வேலை செய்யணும் அப்படின்னா எப்படி வேலை செய்யும்? அதுதான் சோவியத் கடற்படை மற்றும் இப்போ ரஷ்யன் ஃபெடரேஷனோட நேவியில் இருக்கிற பிரச்சனையே. ஸ்டார்டிங்கில் இருந்தே ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை அவங்க பெருசாக கண்டுக்கலை. ஏன்னா அவங்களோட ஐடியாலஜி வந்து சம்மரின்ஸ் பக்கம் தான் இருந்துச்சு. அப்படியே அவங்க இருந்திருக்கணும். தேவையில்லாமல் அமெரிக்கன்ஸோட போட்டி போடுற அப்படின்ற பேரில் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை கட்டி கடைசியில் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை மெயின்டைன் பண்ண முடியாமல் இப்போ 2018 ட்ரை டாக்கில் இருந்த அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை ஸ்கிராப் பண்ணிடலாம், இதுக்கு மேலே ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்க்கு யூஸ் கிடையாது அப்படின்ற லெவலுக்கு ரஷ்ய கடற்படை போயிட்டாங்க. இப்போது இந்த குறிப்பிட்ட ஏர்கிராஃப்ட் கேரியரோட இன்னொரு சிஸ்டர்ஷிப் ஒன்று கட்டிகிட்டு இருந்தாங்க யுக்ரைன் அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் இல்லையா, அந்த சிஸ்டர்ஷிப்பு தான் சீனாவில் இருக்கிற லியானிங் ஏர்கிராஃப்ட் கேரியர். சைனீஸ் கடற்படை அதை யுக்ரைன் கிட்டேருந்து வாங்கி அதை ரீஃபர்பிஷ் பண்ணி தான் இப்போ அவங்க ஏர்கிராஃப்ட் கேரியரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம யூஸ் பண்ணுற ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து Admiral Kuznetsov class aircraft carrier கிடையாது, கியவ் கிளாஸ் ஏர்கிராஃப்ட் கேரியர்னு சொல்லுவாங்க. இந்த கியவ் கிளாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பைன்டு மிசைல் ப்ளஸ் ஏர்கிராஃப்டை கேரி பண்ணக்கூடிய ஒரு வெசல்ஸ் தான். இதில் இந்த ஸ்டோவ் பார் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது, அந்த ரேம்ப் ஸ்கீ ஜம்ப் ரேம்ப்லாம் கிடையாது. அதுக்கு பதிலாக அந்த இடத்துல வந்து மிசைல்ஸ் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அண்ட் யாக் அப்படின்னு சொல்லக்கூடிய வெர்டிகல் டேக் ஆஃப் பண்ணுற ஃபைட்டர் போர் விமானங்களை தான் அந்த டைமில் சோவியத் கடற்படை அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு பழைய கியவ் கிளாஸ் ஏர்கிராஃப்ட் கேரியரை தான் ரஷ்யன் ஃபெடரேஷன் மெயின்டைன் பண்ண முடியாமல் இருந்த சமயத்தில் நம்ம அதை வாங்கி அதை ரீஃபிட் பண்ணுறதுக்கு தேவையான பணத்தை கொடுத்து INS Vikramaditya அப்படின்ற பேரில் நம்மளோட கடற்படையில் இண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அட் the end நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பட்ஜெட் என்ன அதை தெரிஞ்சுக்கிட்டு, நம்மளோட தேவை என்ன அதை புரிஞ்சுக்கிட்டு, நம்மளோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ராஜெக்ட்ஸில் நம்ம ஈடுபடணும். நம்மளோட பக்கத்து நாடு 200 போர் விமானத்தை ஒரு மாதம் உருவாக்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்றதுக்காண்டி நம்மளும் அதை பண்ணக்கூடாது. பண்ணோம்னா அது நமக்கு பெரிய தலைவலியை தான் கொண்டு வந்து நிறுத்தும். இப்போது ரஷ்யன் ஃபெடரேஷனில் இருக்கிற அந்த தலைவலி மாதிரி.
ஸோ இன்னைக்கான கருத்தை பற்றி உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.